அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய பதிவில் ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். ஏன்னா நம்ம தினந்தோறும் பயன்படுத்தக்கூடிய நாணயம் இந்த 5 ரூபாய் நாணயத்தை வச்சு நம்ம வாழ்க்கையில எத்தகைய மாபெரும் மாற்றங்களை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். 5 ரூபாய் தானே, இந்த 5 ரூபாயில என்னங்க நம்ம பண்ணிட முடியும் அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். ஆனா இந்த 5 ரூபாய் வைத்து நம் வீட்டில் செய்யக்கூடிய சில விஷயங்கள் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள், ஏற்றங்கள், அதுக்கப்புறம் பொருளாதார முன்னேற்றங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. பொதுவாகவே இந்த 5 ரூபாய் நாணயத்தில் நாராயணன் குடியிருப்பதாக ஐதீகம். 1 ரூபாய் நாணயத்தில் எப்படி மகாலட்சுமி தாயார் குடியிருக்கிறாங்களோ அதான் மாதிரி இந்த 5 ரூபாய் நாணயத்தில் பெருமாள் குடியிருப்பதாக ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் இந்த குபேரருக்கு உரிய எண் 5. அதனால தான் வந்து இந்த 5 ரூபாயை வச்சு தான் நம்ம வந்து அந்த குபேர பூஜையில் 108 காசுகள் வந்து இந்த 5 ரூபாய் நாணயங்களை வச்சு பண்றது ரொம்ப நல்லது அப்படின்னும் நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்ல சொல்லியிருக்கிறோம். இப்ப இந்த 5 ரூபாய் நாணயங்களை நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்க விஷயம் நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உப்பு ஜாடியில வந்து இந்த 5 ரூபாய் நாணயங்கள், 1 ரூபாய் நாணயங்கள்லாம் நம்ம போட்டு வைக்கணும் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். சில பேர் வந்து பெரிய ஜாடி உப்பு ஜாடி வச்சிருப்பீங்க. பிளாஸ்டிக்லயோ இல்லை ஸ்டீல்லையோ உப்பை ஸ்டோர் பண்ணி வைக்கிறத நீங்க பண்ணாதீங்க. இதை மாதிரி மண்லேயோ இல்லை செராமிக் அந்த மாதிரி ஜாடியில தான் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இதில் வந்து நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை மாதிரி ஒரு 5 ரூபாய் நாணயத்தை இதில் போட்டு வைக்கலாம். இது எல்லாமே வந்து இப்போ 9 வாரங்கள் வெள்ளிக்கிழமை நீங்கள் 9 நாணயங்களில் இதில் வந்து போட்டு வைக்கலாம். போட்டு வச்சுட்டு 9வது வாரம் இந்த நாணயங்கள்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அருகில் இருக்கக்கூடிய கோவில் உண்டியலில் நீங்கள் போட்டிங்கன்னா செல்வ செழிப்பாக இருக்கும் நம் குடும்பம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நிறைய நாள் நம்ம இந்த காயின்ஸ் இந்த உப்புல போட்டு வச்சிருந்தோம்னா இதோட கலர் வந்து ஒரு மாதிரி பச்சையாக மாறிடும். அதனால வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா இதை மாதிரி ஒரு சின்ன கவரு இல்லை சிப்லாக் பேகு அதை மாதிரி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதில் கூட நீங்கள் இதை போட்டு வச்சுக்கலாம். போட்டுட்டு அந்த 9 வாரம் ஆனதும் நம்ம அதை வந்து எடுத்துட்டு போயிட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலில், லக்ஷ்மி கோவில் இல்லை அம்மன் கோவில் ஏதாவது இருந்தால் நம்ம அந்த கோவிலில் இந்த 9 5 ரூபாய் நாணயங்கள்ல போட்டுடலாம். இந்த 5 ரூபாய் நாணயங்கள் அதுவும் அந்த 9 எண்ணிக்கையில போய் போடும்போது அதுக்கு ஒரு தனி சிறப்பே. அடுத்து நம்ம எங்க வைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய அரிசி பானையில நம்ம இந்த காசை போட்டு வைக்கணும். அரிசி ட்ரம்மோ இல்லை அரிசி பானையோ நீங்க எங்க வச்சிருக்கீங்களோ உங்களுடைய அரிசி வைக்கிற இடத்துல இந்த மாதிரியான காசுகளை வாரம் ஒரு காசு அதை மாதிரி போடுங்க. வாரம் வெள்ளிக்கிழமை ஒரு 5 ரூபாய் நாணயத்தை போட்டுட்டு 9 வாரம் வெள்ளிக்கிழமை 9 5 ரூபாய் நாணயங்களை போட்டுட்டு நீங்கள் வந்து இந்த காயினை என்ன பண்ணலாம்னா இதில் வந்து வாழைப்பழம் வாங்கி பசுமாட்டுக்கு கொடுக்கும்போது நம்ம வீட்டில் குறைவில்லாமல் தானியங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அரிசி, பருப்பு, மற்ற உணவுப் பொருட்களுக்கு எந்தவித குறைபாடும் நம்மளுடைய தலைமுறைக்கு இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே நீங்கள் இதையும் பார்த்துக்கோங்க. 5 ரூபாய் நாணயங்கள் கூட நீங்கள் வந்து ரூபாய் நோட்டுகளும் போடலாம், இல்லை 1 ரூபாய் நாணயமும் போடலாம். இதுவும் வந்து ரொம்ப நல்லது. மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வைப்போம் இல்லையா, அந்த தட்டில் வந்து இந்த மாதிரி 5 ரூபாய் நாணயங்களை நம்ம ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு நாணயங்களாக சேர்த்து 9 வாரங்கள் 9 5 ரூபாய் நாணயங்களை சேர்த்து நம்ம வந்து அதை ஏழை எளிய மாணவர்களுக்கு வேண்டிய நோட் புக்கு, பென்சில் அதெல்லாம் வாங்கி தரும்போது நம்ம நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும், எந்தவித காரிய தடையும் அதற்கு வராது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் க்ளீன் பண்ணும்போது தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி எல்லா நாளுமே இந்த நாணயம் அந்த தட்டிலே இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. 9வது வாரம் முடிந்ததுக்கப்புறம் அதை தொடர்ந்து வரும் சனிக்கிழமையில் நீங்கள் வந்து ஏதாவது அந்த காசில் என்ன வாங்க முடியுதோ, ஒரு நோட்டு வாங்க முடிஞ்சாலும் சரி, அதை வாங்கி ஏழை மாணவர்களுக்கு, இல்லை உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச முடியாதவங்களுக்கு, ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு உதவி செய்யலாம். இதையும் நீங்கள் பண்ணலாம். இது வந்து மூன்றாவது இடம் நம்ம வைக்க வேண்டியது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடுகு டப்பாவில் இதை மாதிரி 5 ரூபாய் நாணயங்களை 9 வாரம் சேர்த்து வச்சுக்கிட்டே வரும் பட்சத்தில் இந்த கடுகளை இந்த நாணயங்களை சேர்க்கும்போது கட்டுக்கட்டாக பணம் சேர்க்கும் என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. எனவே இதையும் நீங்கள் வந்து செய்யலாம். இதையும் நீங்கள் வந்து 9 வாரங்கள் செஞ்சுட்டு அந்த சனிக்கிழமையில எடுத்துகிட்டு போய் நீங்கள் முடியாதவங்களுக்கு ஏதாவது ஒரு சாப்பாடு பொருள் வாங்கி தரது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு விளையாட்டாக தோணலாம், ஆனால் இது எல்லாமே வந்து உண்மையான விஷயங்கள் தான். இதெல்லாம் வந்து வீட்டிலே இருக்கக்கூடியது. இதுக்குன்னு நம்ம போய் தனியாக எதுவும் செலவு பண்ண போகிறது கிடையாது. எனவே வீட்டில் இருக்கக்கூடிய பொருளில் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை நம்ம போட்டு வைப்பதன் மூலமாக நம்மளுடைய குடும்பம் முன்னேறும் அப்படின்னா இந்த விஷயங்களை நம்ம தாராளமாக செய்யலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து நம்ம மற்றவங்களுக்கு தாம்பூலம் வச்சு கொடுப்போம். அது வந்து நம்ம வீட்டுக்கு யாராவது பூஜைக்கு வராங்க, இல்லை நம்ம வீட்டில் வந்து கொஞ்ச நாள் தங்கிட்டு நம்ம உறவுக்காரங்கள் போகிறாங்க, இல்லை முதல் தடையாக வந்து புதுதாக திருமணமானவங்க நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா அந்த தம்பதியருக்கு நம்ம தாம்பூலம் வச்சு கட்டாயமாக கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நவராத்திரி நாட்கள், அதுக்கப்புறம் இதை மாதிரி வரலட்சுமி விரதம், அதை மாதிரியான நாட்களில் யாராவது நம்ம வந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம பேசிக்கான இந்த வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்கணும். அது வந்து ரொம்ப அவசியம். விருப்பப்பட்டவங்க புடவை வச்சு கொடுக்கலாம், இல்லை ரவிக்கை துணி வச்சு கொடுக்கலாம், இல்லைனா இதோட சீப்பு, மருதாணி, கண்மை அதெல்லாம் வச்சு கொடுக்கலாம். பட் இதை மாதிரி பேசிக்காக ஒரு தாம்பூலம் நம்ம கொடுக்கும்போது அதில் கட்டாயமாக ஒரு 5 ரூபாய் நாணயத்தை நம்ம வச்சு தரது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இதை மாதிரி நம்ம வச்சு தரும்போது நம்மளுக்கு வந்து பல ஜென்மங்களாக நம்ம செய்த பாவங்கள் விலகும், புண்ணியம் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மகாலட்சுமியோட அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எனவே நீங்க மறக்காம உங்க வீட்டுக்கு யார் வந்தாலுமே சரி, சுமங்கலிகள் யார் வந்தாலுமே சரி, அவங்களுக்கு வந்து நிச்சயமாக இத மாதிரி ஒரு தாம்பூலத்தை வைங்க. பூக்கள் உங்கள் வீட்டில் எப்போதுமே வச்சுக்கிற மாதிரி நீங்கள் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. வெத்தலை பாக்கு யாராவது வராங்க அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னாடியே தெரியும். அதனால் நீங்கள் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அவங்க வரும்போது அவங்கள வெறும் கையோடு அனுப்பக்கூடாது. நிச்சயமாக ஒரு சிம்பிளான ஒரு தாம்பூலமாவது நம்ம கொடுத்து தான் அனுப்பணும். அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடியது, நமக்கு ஏதாவது கஷ்டம் வரும்போதோ இல்லை தீர்க்க முடியாத பல பிரச்சனைகள் வரும்போது, இல்லை சோதனைகள் வரும்போது, உறவுக்குள்ள பல சிக்கல்கள் வரும்போது, பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் எது வந்தாலும் அது சுமூகமாக தீரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வேண்டிக்கிட்டு அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம கூடிய சீக்கிரம் வெளியில வரணும், இல்லை உடம்பு முடியாமல் போயிடுச்சு அவங்க விரைவில் குணமாகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நம்ம இதா மாதிரி 9 5 ரூபாய் நாணயங்களை ஒரு மஞ்சள் துணியில முடியலாம். அப்படி மஞ்சள் துணி இல்லைனாலும் ஒரு வெள்ளை துணியை வந்து மஞ்சள் நீர்ல நீங்க நனைத்து அதை காய வச்சிங்கன்னா அது மஞ்சள் நிறமா மாறிடும். ஏன்னா நம்ம குலதெய்வத்துக்கு நேர்ந்துக்கிட்டு கட்டுற அந்த முடிச்சு வந்து மஞ்சள் நிறத்துல இருப்பது தான் சிறப்பு. இதா மாதிரி ஒரு முடிச்சை கட்டிட்டு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சாமிக்கு முன்னாடி, சாமி படத்துக்கு முன்னாடி இதை நீங்க வச்சிடுங்க. அது பிரச்சனை சீக்கிரம் தீரணும்னு நீங்க உங்க குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பிள்ளையாரையும் நீங்க வணங்கிட்டு தினந்தோறும் அதுக்கும் தூப தீப ஆராதனை காமிச்சிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக கூடிய விரைவில் நீங்க அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வந்துருவீங்க. அப்படி நீங்க வந்துட்டதுக்கு அப்புறம் நீங்க இந்த மூட்டைய இருக்கக்கூடிய சில்லற காசுகளை போய் உங்களுடைய குலதெய்வ கோவில்ல போயிட்டு காணிக்கையா நீங்க செலுத்திடுங்க. அப்படி குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாட்டினா கூட உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் கோவிலுக்கு சென்று உண்டியலில் நீங்க காணிக்கையா செலுத்தலாம். இப்ப இந்த பதிவுல சில எளிய வழிமுறைகள் நம்ம வீட்டோட முன்னேற்றத்துக்கான 5 ரூபாய் நாணயத்தை வைத்து செய்யக்கூடிய மிக மிக எளிமையான வழிமுறைகளை நான் உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பயனுள்ள பதிவுகள் தினமும் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.